பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் தங்கமயிலோட ஃபேமிலியில் வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது தங்கமயில் மட்டும் தூங்காமே இருக்காங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத, நிம்மதியாக தூங்குடி அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு வந்து தூக்கமே வரல. நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்க்கணும், இல்லைன்னா நம்ம லைஃப் நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வந்து நேராக கோமதி வீட்டு முன்னாடி வந்து உட்காந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனா ராஜி ரெண்டு பேருமே சரி முத்தம் தூத்து தொளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா இவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்கள் எங்கக்கா இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் நேற்று எவ்வளோ அழுது அழுது எனக்கு நீங்கள் ஒரு விஷயத்தில் கூட சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. கடைசியில் கோமதி தான் வந்து நீ எதுக்குடி இங்கே வந்த, வெளியே போ அப்படின்னு சொல்லி, இல்லை அத்தை எதனாலும் வீட்டுக்குள்ளே வச்சு பேசலாம் அத்தை, வெளியே வச்சு பேசினா எல்லோரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ண தப்புக்கு நாங்கள் எதுக்குடி அசிங்கப்படணும், நீ வெளியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி கதவை வந்து லாக் பண்ணிடுறாங்க. வெளியே அந்த பாட்டி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களாக கொஞ்சம் பேசி புரிய வைங்களேன் உங்கள் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சரவணனும் அதை தான் கேட்டுட்ருப்பாரு. உடனே சரவணன் வந்து கோவத்தில் உன்னை வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி கோவத்தில் அடிக்க வரும்போது வீட்டில் இருக்க எல்லாரும் தான் தடுத்து அவனை அவனை ரூம்பு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கதிர் தான் கூட்டிகிட்டு போவாங்க. உடனே அவங்க அம்மா வந்து தங்கமயிலோட அம்மாவுக்கு கால் பண்ணி உங்கள் பொண்ணு இங்கே வந்து என்ன கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க, இது என்ன புது நாடகமா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.